எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
இல்லப்பா, என்ன பிரச்சனை? எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சா என்ன? என்னன்னு சொல்லுங்கப்பா.
ஒண்ணும் இல்ல வருண், ஒண்ணும் இல்ல. நீ ரெஸ்ட் எடு. நம்ம எதுனாலும் பதறாம அப்புறமா பேசிக்கலாம். ஒன்னும் அவசரம் இல்ல. யாரும் எங்கேயும் போயிட போறது இல்ல.
எதுக்கு மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க? என்னைக்கா இருந்தாலும் தெரியாதானே போகுது. இப்ப கேட்கறாருல, பேசாம சொல்லிருங்க.
அம்மா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, பொறுமையா இருங்க.
நான் பொறுமையா தான் இருக்கேன். அவர் என் பேத்தியை கேட்கறாருல, கேட்கறதுக்கு பதில் சொல்லி தானே ஆகணும்.
பாட்டி என்ன பாட்டி, எதனாலும் என்கிட்ட சொல்லுங்க.
அது அது வந்து தம்பி, சுப்புலட்சுமி உங்க கூட இனிமே வாழ மாட்டான். அதுக்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன்.
ஏன் என்னாச்சு? எதுக்காக? நீங்க அனுமதிக்கிறதுக்கும் அனுமதிக்காம போறதுக்கும் என்ன இருக்கு? அவ என் பொண்டாட்டி, தாலி கட்டி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
தாலி கட்டிட்டா மட்டும் ஆச்சாக்கும்.
அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்காங்க இவங்க?
அம்மா நீங்க கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருக்கலாம்லம்மா.
இல்லைங்க ஐயா, என்னைக்கா இருந்தாலும் தெரியதான் போகுது இந்த விஷயம். அதை இப்போ இவர் கேட்கும் போதே சொல்லிட்டீங்கன்னா நல்லது.
எப்பா என்னப்பா ஆச்சு? ஆக்சிடென்ட் ஆகி இப்ப என்ன நான் நடக்க முடியாமையா இருக்கேன்? ஏன்பா ஏதாவது நடக்க முடியாது, காலில் அடிபட்டு இருக்கு அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்களா என்ன?
அப்படி ஏதாவது சொல்லியிருந்தா கூட உங்க அப்பா எவ்வளவு செலவு பண்ணினாலும் சரி பண்ணிடுவார்ல.
அப்புறம் என்னதான் பாட்டி ஆச்சு? எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
உங்களால ஒரு குழந்தைய பெற்றுக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
அப்பா என்னப்பா சொல்றாங்க?
அது கூட பரவாயில்ல, சரி நமக்கு விதிச்சது அவ்வளவுதான் சொல்லி ஏத்துக்கிடலாம். ஒரு உலகத்துல எவ்வளவோ அனாதை பிள்ளைங்க இருக்காங்க, அவங்கள தத்தெடுத்து கூட வளர்த்துக்கிடலாம். ஆனா உங்களுக்கு வந்திருக்கிற குறைங்கிறது யாராலையுமே நிவர்த்தி பண்ண முடியாத ஒரு குறை. உங்களால கல்யாண வாழ்க்கையிலேயே ஈடுபட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அப்பா அப்பா என்னப்பா சொல்றாங்க?
அப்படித்தான் வருண் டாக்டர் சொல்லியிருக்காங்க.
எப்பா என்னப்பா இது? நான் இன்னும் சுப்பு கூட வாழவே ஆரம்பிக்கலப்பா.
என்னது, வாழவே ஆரம்பிக்கலையா?
வருண் என்னப்பா சொல்ற?
ஆமாப்பா. அப்பா சுப்புலட்சுமியை நான் பார்க்கணும்ப்பா, உடனே வர சொல்லுங்கப்பா.
முடியவே முடியாது. நான் இதுக்கு அனுமதிக்கவே மாட்டேன். நான் இப்ப வரைக்கும் கூட ஏதோ கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், நம்ம இப்படியெல்லாம் ஒரு பெரிய முடிவு எடுக்கணுமா அப்படின்னு. கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும் ஒரு நாள் வாழ்ந்திருக்கீங்க, உங்களை பிரிக்கிறது ரொம்ப பாவம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எப்போ உங்க வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்துருச்சோ, இனிமேல் நான் எதை பத்தியும் யோசிக்க போறதில்ல. எனக்கு என் பேத்தி வாழ்க்கை தான் முக்கியம். அவ நல்லபடியா சந்தோஷமா வசதியா உங்க கூட வாழ்வான்னு நம்பி தான் நான் உங்களுக்கு கட்டி வச்சேன் அவளை. இனிமேல் கண்டிப்பா என் பேத்தியை உங்க கூட அனுப்பவே மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அம்மா அவசரப்படாதீங்கம்மா. எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுக்கிற விஷயம் கிடையாது இது. வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போயாவது என் மகனுக்கு நான் நல்லபடியா ட்ரீட்மெண்ட் பண்ணி கூட்டிட்டு வரேம்மா. கொஞ்சம் பொறுங்க.
ஐயா, அந்த மாதிரி எல்லாம் வைத்தியம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கல்ல.
பாப்போம்மா, டாக்டர் ஒன்றும் கடவுள் கிடையாது. டாக்டரால சரி பண்ண முடியாததை கடவுள் கூட சரி பண்ணுவாரு.
ஐயா, நீங்க படிச்சவங்க பெரியவங்க, நீங்களே இப்படி பேசலாமா? நீங்க சொல்றதெல்லாம் பேசுறதுக்கு மட்டும்தாங்க ஐயா நல்லா இருக்கும். ஏங்க கண்ணு முழிச்சிட்டீங்களா? சுப்பு, உன்னை யார் இங்க வர சொன்னது? வீட்டில் தானே இருக்க சொன்னேன். என்ன யார் வர சொல்லணும்? யாரை கேட்டு நான் இங்க வரணும்? என் புருஷன் இங்க பெட்ல படுத்திருக்கும் போது நான் இங்க வர்றதுக்கு யாரை கேட்கணும் ஆத்தா?
கூறு கட்டவளே, அப்படியே அரைஞ்சனா பாரு. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் இங்கிட்டு வாங்க. என்னங்க இப்போ எப்படிங்க இருக்கு உங்களுக்கு?
சுப்புலட்சுமி,
நான் தாங்க. இப்போ எப்படிங்க இருக்கு? எதுக்கு அழறீங்க? அழாதீங்க.
இப்பதான் உங்க பாட்டி எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க.
ஓ சொல்லிட்டாங்களா? சுப்பு இங்கிட்டு வாடி. ஆத்தா நீ கிளம்பு, வீட்டை பூட்டி பக்கத்து வீட்டில் சாவியை கொடுத்துட்டு வந்திருக்கேன், நீ கிளம்பு. நான் கிளம்பி நீ இங்க இருக்க போறியாக்கும்? கிளம்பி வா என் கூட. இவ்வளவு நாள் கண்ணு முழிக்காம இருந்தாரு, யார் துணையும் தேவையில்லை, நர்ஸுங்க பார்த்துக்கிட்டா போதும். இப்போ கண்ணு முழிச்சிட்டாருல்ல, அவருக்கு துணைக்கு யாராவது இருக்கணும்ல, நான் இருக்கேன், நீ கிளம்பு. சுப்பு அத்தா நீ கிளம்பு, எதுவானாலும் அப்புறம் பேசிக்கலாம். அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு இருக்கவர்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ கிளம்பு. இப்போ நீ என் கூட வரப்போறியா இல்லையா? வரமாட்டேன் அத்தா, நீ கிளம்பு. இப்போ நீ என் கூட வரலைன்னா உனக்கு ஆத்தான்னு ஒருத்தி இருக்கிறதே மறந்துரு. உனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா இதை ஒன்று சொல்லி சொல்லியே நீ எல்லா காரியத்தையும் சாதிச்சிருவ. இப்போ நீ கிளம்பு, எது வேணாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்றேன்ல. முதல்ல அவர் நல்லா குணமாகி டிஸ்சார்ஜ் ஆகி வரட்டும், அப்புறம் பேசலாம், நீ கிளம்பு. குணமாகி வரட்டும், அப்புறம் பேசிக்கிறேன் நான்.
அம்மாடி சுப்புலட்சுமி,
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, சரியா போயிடும்.
டாக்டர் அந்த மாதிரி எந்த நம்பிக்கையும் கொடுக்கலம்மா.
நான் அதை பற்றி பேசல மாமா, கை காலில் அடிபட்டிருக்குல்ல அதை சொல்கிறேன், சரியா போயிடும். இவர் ஏதாவது சாப்பிட்டாரா? சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கலான்னு சொன்னாங்களா?
இல்லம்மா, இன்னும் ஒன்னும் சொல்லல. டாக்டர் இன்னும் வந்து பார்க்கல.
சரி வரட்டும், வந்து பார்க்கட்டும், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நம்ம அது மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் எதுக்குங்க அழறீங்க? அழாதீங்க, வருத்தப்படாதீங்க.
வருண், வருத்தப்படாதப்பா. ஏய் பாப்பா, என்ன இங்க நின்னு போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்க?
உனக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்காக எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க? இவ்வளவு நேரம் வீட்டுக்குள்ள தானே இருந்தேன்.
வீட்டுக்குள்ளதான் இருந்த, எப்படி நீ மாமா வீட்டுக்கு போய் இந்த பெட்டியை தூக்கிட்டு இங்கிட்டு தான் வருவேன்னு நினைச்சிட்டு இங்கே நின்றுட்டு இருந்தேன்.
சரி என்ன சொல்லு?
என்னத்த சொல்ல, நேற்று நைட்டு உங்ககிட்ட சொன்னேன்ல, தூக்க கலக்கத்துல கவனிக்காம விட்டுட்டியா?
நீ தூக்க கலக்கத்துல உளறிட்டியோன்னு நினைச்சேன்.
தூக்க கலக்கத்துல உளறிட்டனா? டேய், உன் சின்ன மாப்பிள்ளை என்னை அடிச்சிட்டேன்னு சொல்றேன், போய் என்னன்னு கேளுடா சட்டையை பிடிச்சு.
யாரு அவன் உன்னை அடிச்சான்? இதை நான் நம்பணும்.
சத்தியமாடா, உன் சின்ன மாப்பிள்ளைய பத்தி உனக்கு தெரியாதாக்கும்? அவன் பட்டு பட்டுன்னு அடிக்கிற ஆளு தானே.
அவனை பத்தி எனக்கு தெரியும், அதை விட அதிகமா உன்னைய பத்தி தெரியுமே. உன்னை எல்லாம் ஒருத்தன் அடிச்சுட்டு இன்ன வரைக்கும் உயிரோட நடமாடிக்கிட்டு இருக்க முடியுமா? இல்ல நீ தான் அவனை இவ்வளவு நேரத்துக்கு சும்மா விட்டு வச்சிருப்பியா?
சத்தியமா அண்ணே, அவன் என்னை அடிச்சிட்டான்டா, என்னன்னு போய் கேளு.
அப்படியே அவன் உன்னை அடிச்சிருந்தாலும் இல்ல நீ அவனை அடிச்சிருந்தாலும் அது புருஷன் பொண்டாட்டி சண்டை. அதுக்குள்ள மூணாவது மனுஷன் நான் வர்றதுக்கு விரும்பலப்பா, ஆளை விடு.
அட பாவி, நீ எப்ப இருந்துடா இப்படி மாறின?
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, ஒரு தடவை அனுபவப்பட்டுட்டேன், அதுவே எனக்கு ஆயுசுக்கும் போதும். யாரு என்ன சொன்னாலும் நம்ப கூடாது, நம்ம மூளையை கொஞ்சமாவது யூஸ் பண்ணி யோசிக்கணுங்கிறத என் பெரிய மாப்பிள்ளை எனக்கு கத்து கொடுத்துட்டான்.
இங்க பாரு, அந்த கதையை விடு. இப்போ நீ உன் சின்ன மாப்பிள்ளைய போய் என்னன்னு கேட்க போறியா இல்லையா? நீ என்னன்னு கேட்டு சண்டை போடுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் நானு. ஏண்டா உன் தங்கச்சிக்காக நீ ஒண்ணுமே செய்ய மாட்டியா?
இவ்வளவு வாய் என்கிட்ட பேசுறீல, அவன்கிட்ட போய் பேசு. ஏன்டா என்ன அடிச்சேன்னு அவனை சட்டையை பிடிச்சு நீ கேளு.
சீ, நீ எல்லாம் ஒரு அண்ணன்னு உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு. போடா பேசாம. இங்க பாரு, இந்த உன் மாப்பிள்ளை வந்துட்டான், அவன்கிட்டயே கேளு.
என்னடா என் தங்கச்சி சொல்றதெல்லாம் உண்மையா? உன் தங்கச்சி என்ன சொன்னான்னு எனக்கு எப்படி தெரியும்? டேய், நீ அவளை அடிச்சியாம்லடா? ஆமா அடிச்சேன். இப்போ அதுக்கு என்ன?
பாத்தியா பாத்தியா, நான் சொன்னேன்ல, நான் சொல்லும் போது நீ நம்பலைல, இப்ப அவனே சொல்றான் பாரு, கேட்டுக்கோ.
எதுக்குடா அடிச்ச? இவ்வளவு சொன்னால அதை சொல்லலையா? ஏய், எதுக்கு அடிச்சான்?
ஆ அப்படி கேளு. நீ எனக்கு சுடிதார் வாங்கி கொடுத்தேலனே, இந்த கிளிப்பு பொட்டு பாக்கெட்டு அது இதுன்னு வாங்கி கொடுத்தேலனே.
ஆமா.
அதையெல்லாம் நான் போடக்கூடாதான், நீ வாங்கி கொடுத்ததை நான் போடக்கூடாதான் அப்படின்னு சொல்லி எங்கேயோ கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டான். அதை எங்கடான்னு கேட்டதுக்கு என்னை அடிச்சிட்டான். எங்க அண்ணன் வாங்கி கொடுத்ததை போடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்டேன்டா, அதுக்கு என்னைய அடிச்சிட்டான்.
ம் ம் பாப்பா,
ஆ இப்ப அந்த பெட்டியை கீழே வச்சுட்டு அவனை சட்டையை பிடிச்சு கேளு.
அதெல்லாம் கேட்க முடியாது. அவன் உன்னை அடிச்சான்ல, பதிலுக்கு நீ அவனை அடிச்சிரு.
அட மாடு, இவன்லாம் ஒரு அண்ணனா? தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா சட்டையை பிடிச்சு கேட்கற அண்ணன்களை தான் நான் பார்த்திருக்கேன். எனக்குன்னு வந்து வாச்சிருக்கானுங்க பாரு ரெண்டு பேரு.
கேட்கலாம், கேட்டிருப்பேன். அதுக்கு தங்கச்சி முதல்ல அமைதியானவளா இருக்கணும்.
சீ, எனக்கெல்லாம் கூட பிறந்தவனும் சரியில்லை, கட்டுனவனும் சரியில்லை.
ஏய், அது என்ன எல்லார்கிட்டையும் நான் உன்னை அடிச்சே அடிச்சேன்னு சொல்லிட்டு இருக்க?
அடிச்சேல?
வேண்டாம், என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத. நான்லாம் இந்த அளவுக்கு பொறுமையா எப்பயுமே இருந்ததில்ல.
உன் பொறுமையை தான் பார்த்தனே. இப்போ என்ன மறுபடியும் என்னை கெஞ்சி கூத்தாடி வீட்டுக்கு வான்னு கூப்பிட வந்தியா?
ஆ, ஆசைதான். நான் தான் நேத்தே சொல்லிட்டேன்ல, ஒரு தடவை தான் கூப்பிடுவேன், ஓயாம எல்லாம் கூப்பிட்டு இருக்க முடியாது. உனக்கா அங்க வரணும்னு தோணுச்சுன்னா வா, நான்லாம் உன்னை கூப்பிட மாட்டேன் இனிமேல்.
நான் வரவே மாட்டேன்.
வராட்டி இரு.
ரொம்ப தான் வரப்ப முறுக்கிக்கிட்டு இருக்க.
நீ ஒரு பக்கம் முறுக்குனேன்னா நான் ஒரு பக்கம் முறுக்க தான் செய்வேன்.
இப்படியே மாத்தி மாத்தி முறுக்கிக்கிட்டு இருந்தா ஒன்றும் சரிப்பட்டு வராது. மரியாதையா நீ என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணதுக்கு சாரி கேட்டுட்டு என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போ. அப்புறமா நான் சொன்ன மாதிரி எனக்கு தாலி செஞ்சு போடு.
இங்க பாரு, இந்த விஷயத்த நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது? என் அண்ணன் வராம எனக்கு அந்த விசேஷம் வேண்டாம்.
நீ மாமா கிட்ட போய் பேசுடா, மாமாவை கூப்பிட சொல்லு. நீ நினைச்சா முடியும் முத்து. நீ ஸ்டெப் எடு. நீ எந்த ஸ்டெப்பும் எடுக்காம என் அண்ணனும் வரமாட்டேங்கிறாங்க, என் அப்பாவும் கூப்பிட மாட்டேங்கிறாரு, அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தேன்னா ஒன்றும் கதையாகாது.
அப்பா கூப்பிட முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அண்ணன் அப்பா கூப்பிடாம வர முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. இதுல நடுவுல நீ வேற தையத்தக்கா தையத்தக்கான்னு ஆடாத.
சரி, இல்லைன்னா இன்னொன்று பண்ணுவோமா?
என்னது?
நான் வேணா போய் மாம்சுக்கிட்ட பேசி பார்க்கட்டா?
யாரு நீ? நான் போய் பேசியே என் அண்ணன் இறங்கி வரல, இதுல நீ போய் கிழிச்சு கேப்ப நட்டிருவ. போவியா?
உன்னால முடியாதது என்னால முடியும்டா முத்து. என் புருஷனால முடியாதத அவன் பொண்டாட்டி வெண்ணிலா சாதிச்சு காட்டுவா.
இந்த முதல்ல புருஷனை மரியாதையா கூப்பிட பழகு, அதுக்கப்புறம் நீ மத்ததெல்லாம் சாதிக்கலாம்.
புருஷன் புருஷனை நடந்துக்கிட்டா மரியாதை தன்னால வரும்.
அதான் உனக்கு கொடுத்த அடி பத்தலன்னு நினைக்கிறேன்.
நீ என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணதுக்கு இன்னமும் என்கிட்ட சாரி கேட்கல, அதை மறந்துடாத முத்து மாமா. இதுல எனக்கு வயிற்றுல புள்ளைய கொடுத்து வீட்டில் உட்கார வைப்பேன்னு வேற பேசிட்டு போயிருக்க. இந்த ரெண்டையுமே நான் மாமா கிட்ட சொன்னேன்னு வையி. ஏண்டா நான் உன்னைய ஒரு பெரிய தொழிலதிபராக்கி ஒய்யாரத்துல உட்கார வைக்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா எனக்கு வயிற்றுல பிள்ளைய கொடுத்து வீட்டில் உட்கார வைப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
என்னைக்கா இருந்தாலும் எனக்கு நீ ஒரு பிள்ளைய பெத்து கொடுத்து தானே ஆகணும்.
நான் பெத்து கொடுக்கணும்னா அதுக்கு முன்னாடி நீ எனக்கு தாலி கட்டணும். யாரோ நேர்ந்து வச்சுட்டு மரத்தில் கட்டிட்டு போன கயிறு எடுத்து என் கழுத்தில் கட்டிட்டு தாலி கட்டிட்டேன் தாலி கட்டிட்டேன், நீ எனக்கு பொண்டாட்டி நான் உனக்கு புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்க. உன் சம்பாத்தியத்தில் நீ எனக்கு தங்க தாலி என்னைக்கு கட்டுறையோ அன்னைக்கு நீ கேட்குற மாதிரி உனக்கு நான் பிள்ளைய பெற்று கொடுக்குறேன்டா. ஆனால் கேளு, நீ ஆசைப்பட்ட மாதிரியே மாம்சு அந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும். அப்படி வந்து மாம்சு முன்னாடியே நீ எனக்கு தாலி கட்டணும். கட்டுவியா? கட்டிட்டேன்னு வையி, நீ கேட்கறத நான் தாரேன்டா. நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். நீ நில்லுன்னா உட்காடுறேன், உட்காருன்னு நான் நிற்கிறேன்.
எது எது?
இல்லை இல்லை, நீ நில்லுன்னு நான் நிற்கிறேன், உட்காருன்னா உட்காடுறேன், நீ என்ன சொன்னாலும் கேட்பேன். ஆனால் அது வரைக்கும் நான் இங்கே ஆத்தா வீட்டில் தான் இருப்பேன், அங்கே வரமாட்டேன். நீ ஒத்தையில மாட்டு கொட்டகையில் அம்பிட்டு வேலையும் பாரு, அப்பதான் உனக்கு அறிவு வரும். காலேஜுக்கும் உன் கூட வரமாட்டேன், ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ நான் இல்லாமல் தனியாக இரு, அப்பதான் உனக்கு யாருமே புரியும். உனக்கு நான் வேணும்னா, உன் பக்கத்தில் நான் இருக்கணும்னா, நான் சொன்ன மாதிரி எனக்கு தங்கத்தாலி கட்டி கூட்டிகிட்டு போ. நீ சரியான ஆம்பளைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சமாதானப்படுத்தி எனக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை நடத்தி காட்டியிரு பார்ப்போம். முக்கியமாக மாம்சும் அக்காவும் வரணும். அப்படி மட்டும் நீ செஞ்சுட்டேனா இப்போ நான் சொன்ன மாதிரி உனக்கு அடிமை சாசனமே எழுதி கொடுத்துறேன். சரியா? போ.
வேணாண்டி, என்ன ரொம்ப ரொம்ப சீண்டி பாக்குற.
இப்படி சொல்லித்தான் என்ன நீ அடிச்ச. ஆனா என்ன மேல அப்படி பண்ண முடியாதுல்ல. கிளம்பு கிளம்பு.
ஏன் ஆத்தா வீட்டுக்குள்ள நான் வரமாட்டேன்னு நினைப்போ உனக்கு?
முதல்ல நான் சொன்னதை செஞ்சு காமி போ.
என்கிட்ட சவால் விடாதடி.
நீ விட்ட சவால்ல ஜெயிச்சு காட்டிட்டு அதுக்கப்புறம் பேசு போ.
ஏய்,
என்ன
நீ சொன்ன மாதிரியே நம்ம வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு முக்கியமா என் அண்ணனையும் வர வச்சு என் சொந்த சம்பாத்தியத்துல உனக்கு தங்கத்தாலி வாங்கி போடல, என் பேர் முத்துக்கால இல்லடி.
சொல்லாத, செஞ்சு காட்டு. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே செஞ்சதுக்கு சாரியும் கேட்டுரு.
சாரி தானே, மொத்தமா கேக்குறேன்டி, மொத்தமா கேட்டுக்கிறேன்.
அப்பாடா, இந்த முரட்டு காலையை ஒரு வழியா உசுப்பேத்தி விட்டாச்சு. ஆனா இவன் சொன்னதையெல்லாம் செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? அது வரைக்கும் ஆத்தா வீட்டில் ஒத்தையில இருக்கணுமே. இந்த முரட்டு காலைக்கிட்ட சண்டை கட்டி மல்லு கட்டாட்டி நமக்கும் நிம்மதியா தூக்கம் வராது. சரி பாப்போம், சிக்காமையா போவான்.
ஐசு, என்ன ஐசு இந்நேரத்துல எங்க நிக்கிற, அதுவும் பேக்க வச்சுக்கிட்டு?
உனக்காகத்தான் குமார் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ இந்த நேரம் வாங்கிட்டு உங்க மாமா கடைக்கு போவே இல்லை, அதான்.
ஏன் ஐசு, ஏதாவது பேசணுமா? அப்படி பேசுறதுனா கடைக்கு வர வேண்டியதானே, இல்லைன்னா எங்க வீட்டுக்கு வர வேண்டியதானே ஐசு?
இங்கே பாரு, நான் சொல்றத முதல்ல கேளு. என்னை கொஞ்சம் பேச விடு. உங்க வீட்டுக்கு என்னால் வர முடியாது, உங்க கடைக்கும் என்னால் வர முடியாது இனிமேல்.
ஏன் ஐசு?
இருடா, நான் சொல்றத கேளு, என்னை பேச விடு. இங்கே பாரு, வளையல் கடையில் வச்சு நீ எனக்கு பூ வச்சேல, அதை எங்கள் அம்மா பார்த்துட்டாங்க.
ஐயோ, அப்புறம்?
வீட்டுக்கு வந்து எனக்கு நல்ல அடி. எங்கள் அப்பா கிட்ட வேற சொல்லி கொடுத்து எங்கள் அப்பா வேற ஒரு மணி நேரம் போல் அட்வைஸ் பண்ணாரு.
ஏன் ஐசு?
ஏன் ஐசுன்னா எங்கள் அம்மாவுக்கு டவுட் வந்துருச்சு, அதனால உன் கூட இனிமேல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்கள் வீட்டுக்கும் இனிமேல் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கடைக்கும் நான் வர முடியாது, என்னை வெளியவே அனுப்ப மாட்டாங்க. ஏதோ காலேஜுக்குங்கிறதுனால தான் அனுப்புகிறாங்க. அதுவும் நீ காலேஜுக்கு இப்போ போகலையில, அதனால தான் என்ன அனுப்புகிறாங்க.
சரி, இப்ப என்ன செய்யணும் ஐசு நானு?
என்ன செய்யணும்னா இப்போ என்ன செய்ய முடியும்?
நான் வேணா எங்க அப்பா அம்மாவை அனுப்பி பொண்ணு கேட்கட்டுமா?
இப்போ வா, நான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன்டா, நீ இன்னும் ஃபைனல் இயர் கூட முடிக்கல. முதல்ல இந்த விஷயத்தை உங்கள் வீட்டில் சொன்னால் ஒத்துப்பாங்களா?
சரி ஐசு, இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னா.
இங்கே பாரு குமார், என் வீட்டில் என் ஃபோனையும் பிடுங்கி வச்சுட்டாங்க. உன்கிட்ட ஃபோன் இருக்குல்ல, நான் காலேஜுக்கு போயிட்டு மத்தியானம் டைமில் இல்லைனா எப்போவாவது டைம் கிடைக்கும்போது என் ஃப்ரெண்டு ஃபோனை வாங்கி உனக்கு கால் பண்ணுறேன்.
ஆ சரி.
நான் இந்த டிகிரி முடிக்கிற வரைக்கும் குமார் ப்ளீஸ், அதுக்குள்ளே நீயும் டிகிரியை முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில் சேர்ந்துரு.
எங்க மாமா என்னை பத்தி என்ன பிளான் வச்சிருக்காருன்னு தெரியலையில. எங்க வீட்டுல என்னை வெளியே வேற வேலைக்கெல்லாம் அனுப்புவாங்களா என்னன்னு தெரியலையே. இன்ஜினியரிங் படிச்ச என் அண்ணனே தோட்டத்தை தான் பாத்துக்கிட்டு இருக்கான். இருக்கிற பிசினஸை பாருன்னு தான் சொல்லுவாங்க ஐசு, வெளியெல்லாம் வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அதை பாக்குறதுக்கே நாங்க காசு கொடுத்து வேலைக்கு தான் ஆள் வச்சிருக்கோம். இதுல நான் அதெல்லாம் பார்க்காம வெளியே வேலைக்கு போனா எங்க அப்பாலாம் கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம எங்க மாமா அவர் மனசுல என்னை பத்தி என்ன பிளான் வச்சிருக்காருன்னு தெரியல. இப்போதைக்கு கடையில வேலை பாருடான்னு சொல்லி பொழுதுக்கும் வேலை பார்க்க வச்சுக்கிட்டு இருக்காரு. இது எத்தனை நாளைக்கு இல்ல அடுத்து வேற என்ன பிளான் வச்சிருக்காரு எனக்கு ஒண்ணுமே புரியல ஐசு. இந்த நிலைமையில நான் உன்னை பத்தி வேற எந்த பிளானும் எந்த முடிவும் எடுக்க முடியாது.
இல்லை இல்லை, இப்போ நான் உன்னை எதுவுமே பண்ண சொல்லலை. நீ பாட்டுக்கு படி, வேலையை பாரு. நானும் டிகிரி முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் பேசிப்போம் எதுனாலும். அது வரைக்கும் ஃபோனில் நான் பேசுகிறேன்டா, நேரில் என்னை பார்க்குறதுக்கு வந்துடாத வீட்டு பக்கம். ஏன்னா எங்கள் அம்மா ரொம்ப கோவமாக இருக்காங்க. ஏற்கனவே உங்கள் வீட்டு ஆளுங்களை அவங்களுக்கு பிடிக்கல, உன்னையுமே பிடிக்கல. இப்போ இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு என்னை ரொம்ப திட்டிட்டாங்க, அடிச்சிட்டாங்க. இப்போவே இன்றைக்கி நான் காலேஜுக்கு சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு உனக்காக இங்கே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை யாராவது பார்த்து எங்கள் அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், என்னை அடுத்து காலேஜுக்கே அனுப்ப மாட்டாங்க. என்னை எங்கள் பாட்டி ஊருக்கு அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க. அதனால நம்ம இனிமேல் நேரில் பேசிக்க வேண்டாம், என்ன அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். உன் நம்பர் என்கிட்ட இருக்குது. நான் மத்தியானம் போல் என் ஃப்ரெண்டு மொபைல்லேருந்து கால் பண்ணுறேன், சரியா? அட்டன் பண்ணிடு.
யார் நம்பரு, என்ன நம்பரு?
அது தெரியாது, யார் மொபைல் கொண்டு வந்திருக்காங்களோ அவங்கக்கிட்ட இருந்து தான் வாங்கி பேச முடியும். நீ எந்த காலாக இருந்தாலும் அட்டன் பண்ணிடு.
ஆ சரி.
சரி, நான் போயிட்டு வரேன். என்ன என்னை பார்க்காம பேசாமல் இருக்கிறதுனால என்னை மறந்துடாதடா.
ஏய் சிச்சி, என்ன பேசுற? ஐசு, நான் முதல்ல வாங்கின சம்பளத்துல என் தங்கச்சிங்களுக்கு தான் வாங்கி கொடுக்கணும்னு நீ சொன்னதுனால கடைசியா மிச்சம் இருந்த காசுல உனக்கு பூ வாங்கி கொடுத்தேன். அது இவ்வளவு பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருச்சு பாரு.
என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் பிரச்சனையில தான் முடியும் குமார். அது இன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சுன்னு நினச்சிக்கோ, அவ்வளவுதான். என்ன சரி, நீ போய் வேலையை பாரு, நான் காலேஜ் கிளம்புறேன்.
ஆ சரி.
ஏய் அப்புறம் ஒரு விஷயம், அடுத்த மாதம் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு நீ வருவியா?
தெரில ஐசு, என்னை வரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. வந்தா பிரச்சனை ஆயிரும்.
ம் ஆமாம்ல.
நீ எதுலயாவது பார்ட்டிசிபேட் பண்றியா?
நீ இல்லாமல் நான் எதில் கலந்துக்க போகிறேன்? நான் ஒன்லையும் கலந்துக்கல.
சாரி ஐசு, என்னாலதான் உனக்கு எல்லாமே.
நீ தாண்டா எனக்கு எல்லாமே.
I love you ice.
மீட்டோடா. சரி நான் கிளம்பட்டா?
ம், தைரியமா இரு என்ன.
ம் சரி சரி, நான் கிளம்புறேன், நீ போய் வேலையை பாரு போ.
ச்சே, பாவம் ஐசு, என்னாலதான் அவளுக்கு இவ்வளோ கஷ்டம். இவ்வளோ நாள் எதையுமே புரிஞ்சுக்காம இருந்தேன். இப்போ ஒன்னொன்னா புரிய ஆரம்பிக்கும் போது எல்லாமே பிரச்சனையில தான் வந்து நிக்குது.
கருப்பா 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 ப்ளீஸ் யா பிள்ளை.
முடியாது முடியாது முடியாது.
என் செல்லம் பிள்ளை, ப்ளீஸ் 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 ஓகே சொல்லு.
முடியாது முடியாது முடியாது. இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன், முடியவே முடியாது.
என் செல்ல மாமா இல்ல நீ.
அட போம்மா.
என் பட்டுக்குட்டி இல்ல நீ.
போடி, அதெல்லாம் முடியாது.
என் செல்ல மாமா இல்ல.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
என் செல்ல புருஷன்ல.
நீ என்னன்னு கெஞ்சினாலும் சரி, குழஞ்சாலும் சரி, ஐஸ் வச்சாலும் சரி, நடக்காது.
எங்க என்னைய பார்த்து சொல்லு. பட்டு பிள்ளை,
போடி,
செல்ல பிள்ளை,
பேசாம இருமானு.
என் கட்டி கருப்பட்டியில.
ஆமா, இவங்க வெள்ளக்கட்டி, நாங்க தான் கருப்பட்டி. போ.
சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நீ என் செல்ல கருப்பட்டி தான் கருப்பா. நீ ஒன்றும் சொல்ல மாட்டா, நான் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லுவேங்கிற நம்பிக்கையில தான் மேம் கேட்கும்போது நான் ஓகே சொல்லிட்டு வந்தேன். இங்க பாரு,
பார்க்க மாட்டேன்.
இங்க பாரு, நான் மட்டும் டான்ஸ் ஆடல, என் கூட சேர்ந்து நிலாவும் தான் ஆடுறா.
ஆமா, இவங்க நாட்டிய பேரொளி பத்மினி, அவங்க வைஜெயந்தி மாலா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆட போறாங்க.
ஆமா மாமா, கேளு, கிளாஸ்ல மேடம் யாருக்காவது பரதநாட்டியம் பேசிக்காவது தெரியுமான்னு கேட்டாங்க. நானும் நிலாவும் சின்ன பிள்ளையில கிளாஸ் போயிருக்கோம்ல, கையை தூக்கணும். உடனே ஆடுறீங்களான்னு கேட்டுட்டாங்களா, நிலா தலையாட்டினா கூடவே சேர்ந்து நானும் ஆட்டிட்டேன்.
தேனு தலையாட்டுச்சு சரி, உன் வயித்துக்குள்ள குட்டி பாப்பா இருக்கே, நீ தலையாட்டலாமா? கொஞ்சமாவது யோசிச்சியா? தேனு ஒத்துக்கிடுச்சுன்னு நீ ஒத்துக்கிட்டு வந்துட்ட, என்கிட்ட கேட்கணும்னு உனக்கு தோணல பத்தியா?
நிலா ஒத்துக்கிட்டான்னு சொல்லி நான் ஒத்துக்கிடல, நானா நல்லா யோசிச்சு தான் ஒத்துக்கிட்டேன்.
நீயா நல்லா யோசிச்சியா? என்ன யோசிச்ச?
இது டங்கு டங்குன்னு குதிச்சு ஆடுற டான்ஸ் கிடையாது, சும்மா சும்மா பேசிக் ஸ்டெப்ஸ் தான். Welcome dance.
எது இந்த வருக வருகவே வருகவேன்னு ஒரு பாட்டை போட்டு ஆடுவாங்க அதானே?
அப்படி போட்டா நான் ஆட மாட்டேன்னு மேடம் கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன்.
யாரு நீங்க?
ஆமா நான் தான், நானெல்லாம் எனக்கு நல்ல பாட்டு கொடுத்தா தான் ஆடுவேன்னு சொல்லியிருக்கேன்.
என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு தோணுச்சா மானுக்குட்டி உனக்கு?
நீ தானே மாமா சொன்ன, எதனால நீயா யோசிச்சு சுயமா முடிவெடுத்து பழகணும்னு.
சரி, அப்ப நீங்க யோசிச்சீங்களா?
ஆமா நான் யோசிச்சேன். யோசிச்சுட்டு எங்க மேடம் கிட்ட கேட்டேன், என் வயிற்றுக்குள்ள குட்டி பாப்பா இருக்கு, நான் ஆடலாமா, ஆடுனா நல்லா இருக்குமா, சரியா வருமான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இது எக்ஸசைஸ் மாதிரி தான், அதனால ஒன்றும் ஆகாது, பயப்படாம ஆடுன்னு சொன்னாங்க. அப்புறமா நீ டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நானுமே பப்பள குட்டி கிட்ட கேட்டேன். அதெல்லாம் வயிற்றுக்குள்ள இருக்கிற பாப்பாவுக்கு ஒண்ணுமே ஆகாதுன்னு அதுல போட்டிருந்துச்சு. வேணா நீ ஒருக்க போன்ல பாரு.
வயிறு இப்போ லேசா பெருசாகிக்கிட்டே வருது. இந்த நேரத்துல பரதநாட்டிய ட்ரெஸ் எல்லாம் போட்டா சரியா வருமா? ஓயாம ஒன் பாத்ரூம் வர்ற மாதிரி இருக்கும். போக முடியுமா அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டா? எல்லாத்தையும் யோசிக்கணும்டா மானுக்குட்டி.
நானும் அதையுமே யோசிச்சுட்டேன்.
என்ன யோசிச்ச?
பரதநாட்டியம் ட்ரெஸ் எல்லாம் போட வேண்டாமா, நார்மலா சுடிதார் போட்டுக்கிடலாமா, இல்லாட்டி பாவாடை தாவணியே ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
இதெல்லாம் நீயாவா யோசிச்சு கேட்ட?
ஆமா, உங்ககிட்ட இந்த விஷயத்த நான் வந்து சொன்னா இந்த கேள்வியெல்லாம் நீ கேட்பேன்னு எனக்கு தெரியும். அதனால நானே முன்னக்கூடியே யோசிச்சு மேம் கிட்ட கேட்டுட்டு வந்தேன்.
நிஜமா வாடி பிள்ளை?
ஆமா, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? உன்கிட்ட வந்து இதை நான் சொன்னா நீ இப்படியெல்லாம் வரிசையா கேள்வி கேட்பேன்னு எனக்கு தெரியும். நீ என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்பேங்கிறத நானே யோசிச்சு அந்த கேள்வியெல்லாம் நானே முன்னாடியே மேம் கிட்ட கேட்டுட்டு வந்துட்டேன். அவங்க சொன்ன பதில தான் இப்போ உனக்கு சொல்றேன்.
பட்டுக்குட்டி நிஜமா வாடி?
ஆமாடி.
அப்படின்னா நீ எத்தனை ப்ரோக்ராம்ல தான் கலந்துக்க போற?
2 பாட்டு ஒரு டான்ஸ்.
கலக்குறீங்களே மிஸ்ஸஸ் கருப்பசாமி.
ஆமா, கலக்குவோம்ல. சரி, இப்ப சொல்லு, உனக்கு ஓகேவா சொல்லு.
என் மானுக்குட்டி ஃபர்ஸ்ட் டைம் தானா யோசிச்சு ஒரு முடிவெடுத்து அதை ஓகே சொல்லிட்டு வந்திருக்கு. இதை நான் எப்படி வேண்டான்னு சொல்லுவேன்? எனக்கு டபுள் ஓகே, கருப்பனுக்கு டபுள் ஓகே.
நிஜமாவா?
நிஜமா தாண்டா பிள்ளை.
சரி, நம்ம எப்ப லேப்டாப் வாங்க போறோம்?
போயிடுவோம், நாளைக்கு போயிடுவோமா?
ம், போயிடுவோம்.
சரி, ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் சரியா? ரொம்ப ஹார்டான ஸ்டெப்ஸ் எல்லாம் போடக்கூடாது. அப்படி கொடுத்தாங்கன்னா வேண்டான்னு சொல்லிடணும்.
அதெல்லாம் நான் முன்னாடியே மேடம் கிட்ட சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமான ஸ்டெப்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது, பேசிக்காக ரொம்ப சிம்பிளாக தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். அவங்க அதுக்கு ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அவங்களுக்கு ஓகே சொன்னேன்.
ஏதேது என் மானுக்குட்டி வர வர.
ம், ஆமாம், நீ மட்டும் எதுக்கு ஒரே ஒரு ப்ரோக்ராமில் மட்டும் கலந்துக்க போற?
போதும்டா. அதுவுமே நீ பாடுறேன்னு சொன்னதுனால தான் உன் கூட சேர்ந்து பாடுறதுக்கு ஓகே சொன்னேன். உன் கூடயே இருக்கணும்ல. போதும் போதும்,
ம், சரி கருப்பா, நான் ஆடும்போது நீ எனக்கு நல்லா கை தட்டணும் என்ன?
தட்டிடுவோம்.
நல்லா விசில் அடிச்சு மானு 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 அப்படி கத்தணும்.
நீ ஆட போறது பரதநாட்டியம், அதுக்கு யாராவது விசில் அடிப்பாங்களா?
அடிக்க மாட்டாங்களா?
அடிக்க கூடாது. பரதநாட்டியத்துக்கு விசில் அடிச்சு என்கரேஜ் பண்ண கூடாது.
அப்ப என்ன நான் பாட்டு பாடும்போது?
ஆ, பாட்டு பாடும்போது விசில் அடிக்கிறேன்.
ஆ, அப்ப சரி. Thank you மாமா.
அடே
Thank you.
இந்த வர்றேன்டி.
அண்ணா, டேப்லெட் போட்டியா?
ஆ, போட்டுட்டே சுரபி.
நீ டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்கு. இப்போ உனக்கு கொஞ்சம் லேச லேசாக நடக்க முடியுது தானே?
ஆ, நடக்கும்போது வலிக்குது, ஆனாலும் நடக்க முடியுது. அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, நடந்து தானே ஆகணும்.
ம், மெல்ல மெல்ல நடந்து பழகு என்ன, வலி குறைஞ்சிரும் சீக்கிரமாவே.
அதுக்கு தானே டேப்லெட் கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன். ஆமாம், உங்கள் அண்ணி என்ன செய்கிறா?
உனக்கு தான் பால் சூடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இந்த வருவாங்க.
உங்கள் அண்ணி ஏன் இப்படி பண்ணுறா சுரபி?
அவங்க மனசில் என்ன இருக்குங்கிறத என்னால் புரிஞ்சுக்கவே முடியலைண்ணா. நீ பேசி பாரு. இவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது சரியாக பேச முடியலை, இப்போ தான் வீட்டுக்கு வந்தாச்சுல்ல, நீ பேசி பாரு அவங்கக்கிட்ட. உங்களுக்கு இப்போ ப்ரைவசி கிடைக்கும் தானே, பேசு. இதோ பாரு, அண்ணி வந்தாச்சு. சரி, நான் போய் தூங்குறேன், எனக்கு தூக்கம் வருது. பால் குடிங்க.
ஆ, உட்காரு சுப்லக்ஷ்மி.
இல்லை, பால் குடிச்சிட்டு கொஞ்சம் எந்திரிச்சு வாங்க, மெல்ல நடக்கலாம் தோட்டத்தில்.
சரி நீ இரு, நான் போய் நடந்துக்கிறேன். எனக்கு அந்த ஸ்டிக்கு மட்டும் எடுத்து கொடு.
நான் இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு ஸ்டிக்கு?
என்ன, எனக்கு சேவை செய்யறதுக்கு தான் நீ பிறந்திருக்கியா?
நீங்களா எப்படி பேசுறீங்க?
நீ இப்படி பேசும்போது நான் வேற எப்படி பேசுறது? இங்கே பாரு சுப்லக்ஷ்மி, நான் உன்னை ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் இப்போ அதுக்கு அர்த்தமே இல்லைங்கும் போது நீ என்கிட்ட இருந்து கஷ்டப்படணும்னு உனக்கு எந்த அவசியமும் இல்லை. உன் பாட்டி சொல்றது சரிதான். நீ
உங்கள் வீட்டிலே இரு, நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்குறேன்.
டிவோர்ஸ் கொடுக்குறீங்களா? எதுக்கு? ஏன் சம்மதம் இல்லாமல் நீங்கள் எனக்கு எப்படி டிவோர்ஸ் கொடுக்கலாம்?
சுப்லக்ஷ்மி, நீ எதை நினச்சி இப்படியெல்லாம் பேசுறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் கூட இருக்கிறது உனக்கு நல்லதில்லை. ஒரு சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமையாது. இங்கே பாரு, உன்னோட லவர்கிட்ட இருந்து, அதான் அருணாச்சலம் அவர்கிட்ட இருந்துருச்சு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்போது நான் அவர்கிட்ட பேசுகிறேன். அவரையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுறேன்.
நான் உங்ககிட்ட கேட்டேனா? எனக்கு அவரை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு உங்ககிட்ட கேட்டேனா? இல்லை உங்களை பிரிஞ்சு போறேன்னு நான் தான் சொன்னேனா?
இப்படி எத்தனை நாளைக்கு நீ உன்னையவே ஏமாத்திக்கிட்டு இருக்க போற?
நான் யாரையுமே ஏமாத்தலை. நான் எனக்கு நியாயமா இருக்கணும்னு பார்க்குறேன். நான் இப்போ சந்தோஷமா தான் இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இங்கே இருக்கிறதுனால. நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தால் சொல்லுங்க, நான் வேற எங்கேயாவது போய்க்கிறேன். அதுக்காக என் ஆத்தா கூட போய் அவ வீட்டில் நான் இருக்க மாட்டேன்.
ஏன் இப்படி சொல்ற சுப்லக்ஷ்மி?
என்னை கல்யாணம் பண்ணி தானங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் எதுக்காக என்ன போக சொல்றீங்க
உன் லைஃப் வேஸ்ட் ஆயிடும்.
அப்படின்னு நான் நினைக்கணும். நான் நினைக்கல அப்படியெல்லாம். இங்கே பாருங்க, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்றதுனால நான் என்னமோ தியாகின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் எந்த தியாகமும் பண்ணலை. நான் என் மனசுக்கு உண்மையா இருக்கேன், அவ்வளவுதான். நீங்கள் என்னை கட்டாயப்படுத்தி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. என் மனசுல அருணாச்சலம் தான் இருக்காரு, அதையும் நான் இல்லைன்னு சொல்லலை. அவரை மனசுல வச்சுக்கிட்டு உங்க கூட வாழ்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். அதுக்கு தான் நான் கொஞ்சம் டைம் கேட்டேன். நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க. இப்போவும் என் மனசுல அவர் தான் இருக்காரு. அவரை மறக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவரை மனசுல வச்சுக்கிட்டு உங்க கூட வாழ்றதுங்கிறது அதை விட கஷ்டம். இப்போ அதுக்கு எனக்கு ஒரு வழி கிடைச்சிருச்சு. இதை நான் சாரி சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் உங்களுக்கு புரியுது தானே? நான் பாட்டுக்கு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு இருங்க. நம்ம ரெண்டு பேரும் இப்படியே இருக்கலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த விஷயத்தை டாக்டர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா நான் இதை வெளியே யாருக்குமே தெரிய விட்டுருந்துருக்க மாட்டேன். மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆத்தா வேற கேட்டுருச்சு. அதனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனையும். இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், உங்களையும் விட்டுட்டு போக மாட்டேன். நான் உங்க கூடயே இருந்துக்கிறேன்.
நான் தான் உனக்கு அருணாச்சலத்தை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றேனே, அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத முடிவு?
நான் அவர் மேலே ஆசைப்பட்டேன், அவரை காதலிச்சேன், இப்போவும் காதலிக்கிறேன். ஆனால் இப்போ அவரை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு பிடிக்கல, இஷ்டமில்லை.
இது என்ன பைத்தியக்காரத்தனமான பேச்சா இருக்கு? அவரை தான் காதலிக்கிறேங்கிற, ஆனா அவரை கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கலங்கிற, ஏம்மா?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீங்கள் என் மேலே ஆசைப்பட்டீங்க, எனக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சும் பிடிவாதமாக என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஆனால் அவர் மேலே நான் ஆசைப்பட்டேன், அவருக்கும் என்னை பிடிக்கும், அது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் உங்களுக்கு இருந்த பிடிவாதம் அவருக்கு இல்லை. அவரும் வசதியானவர் தான். அவர் நினச்சிருந்தா என் விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து என்னை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். யாரும் எப்படி போனாலும் பரவாயில்ல, எனக்கு என் விருப்பம் தான் முக்கியம்னு நீங்கள் நினச்சி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க பார்த்தீங்களா? இதே நினப்பு அவருக்கும் இருந்திருக்கணும். என் ஆத்தா பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து ஊரில் மற்றவங்க என்ன பேசுவாங்களோன்னு நினச்சி நினச்சி என்னை வேண்டான்னு சொல்லிட்டாரு. நான் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் அவர் அப்படி செஞ்சிருக்காரு. ஆனால் அவர் இல்லாமல் நான் எப்படி நல்லா இருப்பேங்கிறத அவர் யோசிக்கல. நான் பேசுறது பைத்தியக்காரத்தனமாக தான் தோணும் உங்களுக்கு எல்லாருக்கும். ஆனால் எனக்கு இதான் சரின்னு படுது. அவரை மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் கூட ஒரு பொண்டாட்டியாக வாழ்ந்தாதான் அது தப்பு. இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்க போகிறோம். இதில் ஒரு தப்பும் இருக்கிறதா எனக்கு தோணலை. ப்ளீஸ் என்னை இதுக்கு மேலே கட்டாயப்படுத்தாதீங்க. அவர் என்ன நினச்சிக்கிட்டு எப்படி தான் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினச்சாரோ அதே மாதிரி என் உயிர் இருக்கிற வரைக்கும் அவரை நினச்சிக்கிட்டே நானும் என் வாழ்க்கையை முடிச்சிடுறேன். இதுக்கு நடுவில் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச எல்லா ஹெல்ப்பையும் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கேன், போதும், அவ்வளோதான் என் லைஃப் இதுதான்.
நீ எடுத்திருக்கிறது முட்டாள்தனமான முடிவு சுப்லக்ஷ்மி.
இருந்துட்டு போகட்டுங்க, எனக்கு இதுதான் சரின்னு படுது. நான் எனக்கு நியாயமா இருக்கேன், என் மனசுக்கு உண்மையா இருக்கேன், எனக்கு அது போதும்.
நான் அருணாச்சலம் கிட்ட பேசவா?
வேண்டாம், என்ன வேண்டான்னு சொன்னவர் எனக்கும் வேண்டாம்.
இப்படி பேசுனா எப்படிமா?
நான் என் முடிவை சொல்லிட்டேன். நீங்கள் பாலை குடிங்க, குடிச்சிட்டு எந்திரிச்சு வாங்க, மெல்ல மெல்ல நடப்போம். நான் இப்படியெல்லாம் முடிவெடுத்ததுக்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க. இதில் உங்களோட பங்கு எதுவுமே இல்லை. இது அருணாச்சலத்துக்கும் என் ஆத்தாளுக்கும் நான் கொடுக்குற தண்டனை, அவ்வளவுதான்.
ஆனா உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, உன் வாழ்க்கை
அதை நான் பார்த்துக்கிறேன். என்ன இனிமேலாவது எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்க விடுங்க எல்லாரும், ப்ளீஸ்.
இப்போ நீ சொல்றத நான் ஏத்துக்கிறேன். ஆனா நீ கொஞ்சம் உன் முடிவை மறுபரிசீலனை பண்ணு ப்ளீஸ், எனக்காக. உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்ட என்ன, ப்ளீஸ் எனக்காக, உன் ஃப்ரெண்டுக்காக உன் முடிவை ரீகன்சிடர் பண்ணு.
மெல்ல மெல்ல நடந்து பழகலாம். எந்திரிச்சு வாங்க. காலேஜில் இந்த வாரம் ஃபங்க்ஷன் இருக்கு, நீங்கள் தான் அதுக்கு தலைமை தாங்கணும். எந்திரிச்சு வாங்க. அப்போ அங்கே நடக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போல இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணலாம். எந்திரிச்சு வாங்க.
சரி, பாலை குடின்னு குடிச்சிட்டு வரட்டா எப்படி?
ம், குடிச்சிட்டு வாங்க, நடக்கலாம்.
டேய், டைலாக்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்களாடா?
பண்ணியாச்சு ப்ரோ, எத்தனை தடவை தான் கேப்ப?
சொதப்பிடாதீங்கடா. அம்மா எங்க விஜய்?
விஜய் மேக்கப் போட்டுட்டு இருக்காரு.
விஜய்க்கு மேக்கப்பே கிடையாது, நார்மலா வந்து நின்னாலே போதும்லடா.
அவன் கேப்பானாக்கும் நம்ம சொல்றத.
என்ன ஏ கிருஷ்ணமூர்த்தி, என்னடா
மலரே,
கிருஷ்ணமூர்த்தி என்னடா பாவாடை போட்டுக்கிட்டு நிக்கிற?
ஏய், நான் விஜய்க்கு அம்மா பிள்ளை, நம்ம தான் சேலை கட்டணும். இப்போதைக்கு உள்ளுக்குள்ள பிளவுஸும் பாவாடையும் போட்டிருக்கேன். மானத்தை மறைக்கிறதுக்காக வெளியே டிஷர்ட் போட்டிருக்கேன்.
அம்மா, உன் பக்கத்துல நிக்கிற அண்ணன் யாரு?
இவனா? இவன் ஷாலினியோட அம்மா.
எங்க அண்ணன் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்டா. பொம்பளை வேஷம்லாம் அவன் நல்லா போடுவான் தெரியுமா? பொங்கல் விழா அப்பெல்லாம் எங்க தெருவுல அவன் தான் பொம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு ஆடுவான்.
ஆமா, எனக்கு தெரியாது, என்கிட்ட சொல்லு.
உனக்கு தெரியும், நான் இந்த ரெண்டு அண்ணங்க கிட்டையும் சொன்னேன்.
ஆமா, ஷாலினி எங்க? உன் கூட தான் இருந்தா?
ஷாலினியா யாரு? எங்க பாப்பாவா? அவ முதல்ல பரதநாட்டியம் டான்ஸ் ஆடணும்ல, அதனால அங்க மேக்கப் போட்டுட்டு இருக்கா.
கருப்பன் எங்கப்பா?
நான் மேக்கப் போடுறதுக்கு என்னைய மேடம் ரூமுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. மாமாவை ரூமுக்குள்ள விட மாட்டாங்கல்ல, அதனால வெளியே இருக்கேன் மானுன்னு சொல்லி இருந்துச்சு. இப்ப வெளியே வந்து பார்த்தா காணோம். அதான் நான் இங்க இருக்குமாக்கும்னு நினைச்சு தேடி வந்தேன்.
இங்க வரலையேப்பா.
எங்க முத்து எங்க?
விஜய் சார் உள்ள மேக்கப் போட்டுட்டு இருக்காரு.
ஆமாவா, சரி போடட்டும் போடட்டும்.
நீங்க என்ன பாட்டுல நன்னாரே நன்னாரே வா.
அந்த பாட்டுக்கு யாராவது பரதநாட்டியம் ஆடுவாங்களா? அந்த பாட்டும் இருக்கு, எங்களுக்கு வேற பாட்டு. ஆடும்போது பாரு.
உன்னை எப்படி ஆட விட்டான் கருப்பேன்?
ஆ, நான்லாம் பர்மிஷன் வாங்கிட்டேன்.
சரி, பரதநாட்டியத்தை சீக்கிரம் ஆடி முடிச்சுட்டு என் மருமகளை சீக்கிரமா அனுப்பி வை.
ஓ மருமகளா? ஆ, எங்க பாப்பாவா? நிலாவா? ஷாலினியா? சரி சரி. உங்களோடது கடைசி தானே உங்க டிராமா?
ஆமாப்ல, கடைசி தான். ஆமா, உனக்கு சேலை கட்ட தெரியுமா?
எனக்கெல்லாம் கட்ட தெரியாதுப்பா. எனக்கே எங்க கருப்பன் தான் கட்டி விடுவான்.
ஏ, அப்ப கற்பனை வேணா கட்டி விட சொல்லுவோமா? நீ கொஞ்சம் சொல்லுல.
டிராமா போடுறீங்க, ஒரு சேலை கூட கட்டுறதுக்கு பழகலையாக்கும். பியூட்டி பார்லர்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து சேலை கட்டுங்கடா.
நாங்களே செலவை சிக்கனமா சுருக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். இதுல பியூட்டி பார்லர்ல இருந்து வேற ஆளை கூட்டிட்டு வரணுமா? தேவையில்ல, நீ கொஞ்சம் கருப்பன் கிட்ட சொல்லு.
உங்க மருமக ஷாலினி நல்லா சேலை கட்டுவா மாமியாரே, என்ன அதனால உங்க மருமகளை விட்டு சேலை கட்ட சொல்லுங்க.
உனக்கும் நான் மாமியாரா?
என் தங்கச்சிக்கு மாமியாருன்னா எனக்கும் மாமியாரு தான்.
சரிப்பா, கொஞ்சம் கருப்பா எங்க இருக்கான்னு பார்த்து வர சொல்லு.
ஆ சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரி மகனே, இங்க பாருங்க, டயலாக்க சொல்லுங்க.
இந்த வாரேம்மா. ஆ விஜயம்மா, நீங்க என்ன பேசணும் ஞாபகம் இருக்கா?
உள்ள நுழைஞ்ச உடனே முகத்துல கொஞ்சம் சிரிப்பு, கொஞ்சம் அழுக, கொஞ்சம் பயம், கொஞ்சம் பதட்டம், அதை எல்லாத்தையும் தாண்டி கொஞ்சம் சந்தோஷம். இது எல்லாத்தையும் ஒண்ணா காமிச்சு அப்படியே முழிச்சு முழிச்சு பார்க்கணும், அதானே?
அதேதான் அதேதான். கூடயே ஒரு டயலாக்கும் இருக்கு, அதை மறந்துடாத, நல்லா பிராக்டிஸ் பண்ணிக்கோ. ஆமா, ஃபங்க்ஷனுக்கு நம்ம சேர்மன் சாரோட பையன் வர்றாராமா?
ஆமாமா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சுல, இப்ப கொஞ்சம் நல்லா நடக்கிறாராம். இன்னைக்கு வந்துருவார் ஃபங்க்ஷனுக்கு எப்படியும்.